இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நலிந்தோர் நலம் பேணுவோம். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கெனசரேத் என்று மார்க் குறிப்பிட்டிருப்பது மக்கள் அதிகம் வாழ்ந்த ஒரு நிலப்பகுதிதான். இயேசுவின் மேலுடைகளின் ஓரத்தை தொட்டு மக்கள் குணமடைந்ததாக இரண்டாம் முறை இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இறை ஊழியர்கள் உபயோகிக்கும் பொருள்களிலும் அவர்களுடைய வல்லமை தங்கியுள்ளது என்கிற ஒரு பரவலான நம்பிக்கை இங்கே எதிரொலிக்கின்றது. ஆனால் மக்கள் இயேசு மீது நேரடியாக கொண்டிருந்த நம்பிக்கையை தான் மார்க்கு வலியுறுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, பிறரை அறிந்து கொள்வதும் பிறரால் அறிந்து கொள்ளப்படுவதும் அறிதலின் இரண்டு நிலைகள் என்று உளவியல் சிந்தனையாளர் சிக்மண்ட் ஃப்ராய்டு கூறுவார். இவை இரண்டில் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்வுக்கு எது முக்கியம் என்று கேட்டோம் என்றால் அனைவரும் பிறர் என்னை அறிந்து செயல்பட வேண்டும் என்றுதான் கூறுவார்கள். ஏனென்றால் நிறை குறைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வார்கள். ஆனால் நாம் அறிந்து கொண்டு வாழ்வது கடினம். அதனால்தான் அப்ரஹாம் லிங்கன் வக்கீலாக தன் தொழிலை ஆரம்பித்த போது உறவு வாழ்வை பொறுத்தளவில் நான் தோல்வியை தான் தழுவப் போகிறேன், ஏனென்றால் யாரும் என்னை விரும்ப போவது கிடையாது என்று அவ்வப்போது சொல்லிக் கொள்வாராம். ஆனால் அதே ஆப்ரஹாம் லிங்கன் பிற்காலத்தில் மற்றவர்களை அறிந்து செயல்படக்கூடிய கலையில் நிபுணத்துவம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருந்தார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மக்கள் இயேசுவை அறிந்து செயல்படுகிறார்கள். கெனசரேத் பகுதியில் அதிக நோய்வாய்ப்பட்டவர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் நம்பிக்கையை அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய இடமாக இருந்தது. இங்குதான் சீடர்கள் பயணம் செய்யும்போது இயேசு கடலையும் காற்றையும் அடக்குகின்றார். அந்த அடிப்படையில் இயேசுவின் புதுமைகளில் குணப்படுத்தக்கூடிய புதுமை இங்கு அதிகமாக வெளிப்படுகிறது. எவ்வாறெனில் மக்கள் இயேசுவை முழுமையாக அறிந்திருந்தார்கள். இந்த அறிதல் தான் அவர் வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் அவரிடம் செல்வதற்கு ஆர்வத்தை கொடுக்கிறது. அந்த ஆர்வம்தான் அவர்கள் அழியா வாழ்வு பெற துணை புரிகிறது.
இயேசு நோயாளர்களை தொட்டு நலமாக்கிய நிகழ்ச்சிகள் பல. ஆனால் மக்கள் இயேசுவை தொட்டு நலம் பெற்ற நிகழ்ச்சிகள் சில. இன்றைய நற்செய்தி வாசகம் அவற்றில் ஒன்று. அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது நோயாளர்கள் தொட அனுமதிக்குமாறு அவர்கள் இயேசு வேண்டினார்கள். அவரை தொட்டு அனைவரும் நலமடைந்தனர் என்பது இன்றைய முத்தாய்ப்பு வாக்கியம். நாம் நலம் பெற வேண்டுமென்றால் இயேசு நம்மை தொட வேண்டும், அல்ல இயேசுவை நாம் தொட வேண்டும். இயேசு எப்படி தொடலாம்? பல வழிகள் இருக்கின்றன. நற்கருணை பெறுவது அவற்றுள் தலையானது. ஒவ்வொரு முறையும் நாம் நற்கருணை பெறும்போது நாம் அவரை, அவரது உடலை தொடுகிறோம். நற்கருணை ஆற்றல் வாய்ந்த அருள் அடையாளம். நற்கருணை பெற்றதால் நலமடைந்த எண்ணற்ற மக்கள் அதற்கு சான்று பகர்கின்றன. எனவே நாமும் தகுதியான உள்ளத்துடனும் நிறைந்த நம்பிக்கையுடனும் நற்கருணை பெற்று இயேசுவை தொட்டு நலமடைவோமாக. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நோயாளர்களை ஆர்வமுடன் சந்தித்து இறைபணி மகிழ்வோடு செலுத்துகின்றேனா? நான் நம்பிக்கையோடு தேடி வருபவர்களை மகிழ்ச்சியோடு ஏற்று அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்குகின்றேனா? ஒவ்வொரு நாளும் இறைவனின் ஆற்றலோடு நலிந்தோர் நலம் பேணுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோயாளர்களை ஆர்வத்தோடும் உள விருப்பத்தோடு சந்தித்து இறைபணி செய்யவும், நம்பிக்கையோடு தேடி வருபவர்களை மகிழ்ச்சியோடு வழிகாட்டவும், இறை ஆற்றலோடு நலிந்தோர் நலம் பேணவும் வரம் தாரும். ஆமீன்.